உறவுகளுக்கு வணக்கம். பெரியார் குறித்து சீமான் பேசியது பெரும் சர்ச்சையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தமிழக பெரியார் திராவிட கழகத்தினர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் சீமான் அவர்களோட வீடை முற்றுகையிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில வந்து நடக்கக்கூடிய அந்த கலந்தாய்வுக்கு சீமான் அவர்கள் போறதையும் எதிர்க்கிறாங்க. இப்படி நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னத்தை தான் பெரியார் பேசினாரு, பெரியார் பேசியது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு தான் இப்ப நம்ம பேச போறோம். விடுதலை இதழ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மே மாதம் பதினொன்றாம் தேதி அவர் குறிப்பிட்ட வார்த்தையா சொல்லி, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து, அதாவது காம இச்சைகள் இருந்தா நீங்க வந்து உங்கள் தாய் அப்புறம் உங்கள் உடன் பிறந்தவர்கள் மேல வந்து நீங்க வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து நமக்கு தேவை நம்மளோட ஆஹ் இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதை சொல்லியிருந்தாரு. இதை வந்து தவறுன்னு ஒரு செய்தி ஆதரிச்சு அது பேச பொய் சொல்றாரு அப்படிலாம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஆகும்ட்டு அவரோட குடும்ப முறை அப்படின்னு சொல்றதுல இருக்கு. இதை வீரமணி கொஞ்சம் ஸ்பெஷலா இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை நான் சொல்லல, தந்தை பெரியாரே சொன்னாரே. யாரு? தந்தை தந்தை சொல்லிக்கிறாங்க. இதுல இன்னொரு கோபம் என்னன்னா, இவரு இவருக்கு நிறைய அவதாரங்கள் இருக்கு. அவதார புருஷன் அப்படின்னா அது பெரியார் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். எப்படி மணியம்மையா இருக்காங்களே, அவங்க அவங்கள திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க வந்து வளர்க்கிறாரு. வளர்க்கும் போது அவர் தந்தை. அதன் பிறகு இருபத்தி நாலு வயது அவங்களுக்கு ஆகும் பொழுது அவங்கள திருமணம் செய்யறாரு. அப்ப கணவர் பெரியார். இப்ப கணவர் பெரியாருக்கு இப்ப அவருக்கு மாமனார் யாருன்னா, அந்த மணியம்மைக்கு மாமனார் யாரு அப்படின்னாலும் பெரியார். பெரியாரோட மரும, அதாவது அவருக்கு மருமவன் யாருன்னா எப்படி மாமனாராவும் இருக்கிறாரு, மா அது மகளாவும். பாத்துங்க எத்தனை உறவு முறையில இந்த பெரியார் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு. பெரியாருங்கிறவ ராமசாமி நாயக்கர். இந்த ராமசாமி நாயக்கர் இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காரு. இன்னைக்கு இந்த திராவிட ஹைனாக்கள், திராவிட கும்பல்கள், பெரியார் சொரியாரிசத்தை ஆதரிக்கக்கூடிய சொரியாரிஸ்ட் பெரியாரிஸ்டுகள் யாருன்னா இந்த பெரியாரின் வழியில் வந்த பெரிய சொல்லக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாமே வந்து இன்னைக்கு புலம்பு புலம்புன்னு பெரியார இழிவுபடுத்திட்டாரு, ராமசாமி நாயக்கரை இழிவுபடுத்திட்டாரு, ஆஹா ஓகுன். ஒரே ஒரு கேள்வி, பெரியாரோட நூல் எழுதுற நூலை ஏன் அரசுடைமை ஆக்கல? இதுக்கு பதில் சொல்ல தெம்பு திராணி இருக்கா? பெரியாரோட நூலை நாங்க வச்சுக்கிறோம், நாங்க சொன்னதை செஞ்சா மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் பேசினார்ல, மணி குளத்தூர் மணி அண்ணன், அவர் பேசுறது உண்மைதானே? அவர் மேடையில பேசினாரு. அப்ப அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஏன் அதை மறைக்கணும்? Enjoyment without responsibility. Responsibility என்ன? உனக்கு உன் சுகம் முக்கியம், அது யாராக இருந்தால் என்ன பெரியார் கேவலமாக பேசுறாரு. இப்ப இதெல்லாம் என்ன பேச்சு? இதை விடுங்க. சுவாமி சிதம்பரனார் அப்படின்னு அவர் வந்து ஒரு எழுதிய புத்தகத்துல இன்னைக்கு எச் ராஜா கூட பேசியிருந்தாப்ல. அது அவர்ல சொல்றாரு, அவரு என்ன சொல்றாருன்னா, விலை மாதுகளுடன் தொடர்புடையவர் அவரு. இவர் பெரியார் கூட்டம்னா காவிரி ஆற்றங்கரைக்கு விலை மாதுகளை கூட்டி கொண்டு போயிடுவாரு. இந்த செய்தி நாகம்மைக்கு தெரியும். இதை வந்து பெரியாரோட பெற்றோர்களுக்கு போகாம இருக்க நாகம்மைய கூப்பிட்டு ஆஹ் சொல்லுவாரு, காலில் விழுவாரு. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருந்து தான் சாப்பாடு வரும், இது போல அவர் போறதுக்கு அப்படின்னு கேவலமாக வாழக்கூடிய வாழ்ந்த ஒரு நபர் அப்படின்னா இந்த ஈவி ஈவே ராமசாமி நாயக்கர். இதை நம்ம ஒத்துக்கணும். இன்னைக்கு இந்த திராவிடர்கள் எப்படி, இந்த திராவிடம் சொல்லக்கூடிய சொல்லே தமிழ் சொல் கிடையாது, அதுவே சமஸ்கிருதத்திலிருந்து வந்த சொல். இந்த சமஸ்கிருதத்திலிருந்து வந்த சொல்ல தூக்கி வச்சிட்டு திராவிடர் திராவிடம் சொல்லக்கூடிய இந்த திராவிடர்கள், திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய திருவாளர்கள் இந்துத்துவத்தை எப்படி ஒழிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இவர்கள் வந்து இவர்களுக்கெல்லாம் வந்து இதா இருந்தாங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய பேச்சு. அப்ப எதன் அடிப்படையில இங்க என்ன இருக்கு? பெரியார் வாழ்ந்தது, ஈவே ராமசாமி நாயக்கர் வாழ்ந்த முறை சரியா? அவர் வந்து எதனால அப்படி சொல்றாருன்னா, மணியம்மையை திருமணம் செய்ய போறாரு அப்படிங்கிறது அவருக்கு முன்கூட்டியே தெரியும். அவர் திடீர்னு எடுத்த முடிவல்ல. அதனாலதான் இது போல பேச்சுக்களை முன்னாடியே பேசுகிறாரு. தன் வளர்ப்பு மகளா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையை திருமணம் செஞ்சு சொத்துக்காக வந்து இது கொடுத்தேன், சொத்துக்கு வந்து இது பண்ணாங்க, சொத்து வந்து அவங்களுக்கு தான் போகணும், அதனாலதான் நான் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வேற. அந்த சொத்தை எப்படி வேணாலும் எழுதி வைத்திருக்கலாம். ஆனா அவர் வந்து ஒரு கேவலமான இப்ப ஒரு வேலையை செஞ்சுட்டாரு பெரியார். அவர் வாழ்வியல் முறையே தவறுதான், இதுல மாற்று கத்த முடியாது. இல்ல அண்ணன் சீமான் முன்னாடி ஆதரித்தாரே இப்ப ஆதரிக்கலன்னா வேணா சரிதான் போய் எதுக்கு அந்த ஆளை பிடிச்சி திடீர்னு செத்து போயிட்டா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகும்பொழுது சூப்பாவி போல இந்த பூனை மீசை வச்சுட்டு இருக்கவங்கன்னா சும்மா இல்லாம அந்த சொரியாரஸ்ன்னு சொல்லக்கூடிய யாரு அந்த பூபாலன் கூட தன் மனைவி அமுச்சு விட்டாப்லையே ஒருத்தர் இவரு, இது மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து திரும்ப பேசும் பொழுது ஆனந்த் சீமான் அவர்களுக்கு கோபம் வருமா வராதான்? அப்புறம் எதுக்குடா விட்டு வைக்கணும்? இந்த பெரியாருங்கிற ஈர வெங்காயம் எதற்காக, எதற்கு பயன்படும்? ஈர வெங்காயம் என்னத்துக்கு? பெரியாரோட மொழியிலே சொல்லினால் ஈர வெங்காயம் என்னத்துக்கு? ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற ஈர வெங்காயம் தமிழர்களுக்கு எதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடுல இருக்கு. இப்படி சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்து விட்டு இன்னைக்கு வந்து கதர் கதர்னு கதறாங்கன்னா என்ன அர்த்தம்? பெரியார் செய்தார், பெரியார் பேசினாரா உண்மை தானே, மறுக்க முடியுமா? ஏன் அவரோட இதை நீங்க அரசுடைமை ஆக்கல? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியாரோட புத்தகத்தை அரசுடைமை ஆக்கணும், விடுதலையில வந்த பேர்லாம் அரசுடைமை ஆக்கணும்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல இருக்கிற வந்து திருத்தப்பட்டதுன்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு தொகுப்பை கொண்டாந்து சேர்ப்பாங்க. இது மாதிரி கேவலமான திருட்டு திராவிட கும்பல்களுக்கு இருக்க அந்த இது இருக்கும். இதுல வந்து நீங்க தான் சொல்றீங்களே திருமணம் கடந்த உறவு, இதெல்லாம் யார் பேசுறா? பெரியாரிஸ்டுகள். திருமணம் கடந்த உறவு, தாலி அறுப்பு போராட்டம். எதுக்கு தாலி? அதாவது இவர் என்ன அடிப்படை நோக்கத்துல பெரியார் இருக்கிறார்னா, பெண்களுக்கு தாலி கட்டி பெண்களுக்கு கற்புன்னு ஒண்ணு இருக்கிறனாலதான் பெண்மை பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்க. அப்ப கற்புங்கிறது இல்லைன்னா அடிமை கிடையாது. அதுவும் பெண்களை நீங்க மதிக்கிறீங்க. எப்படி மதிக்கிறீங்கன்னா, மதிக்க பெண்களை மதிப்பதா மதிப்பதாலேயே பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்க. அப்ப பெண்களை மதிக்கிறது எப்படின்னா, ஒரு உறவு முறை சொல்லி அழைக்கிறீங்களா, அந்த உறவு முறையே அதை மீட்டு எழுந்து வெளியில வரணும் அப்படின்னு பல நூல்களை குறிப்பிடுறாரு. எப்படி?
ஆஹ் இதே வந்து அப்பா வழியில பிறந்தவங்களை சித்தப்பா பெரியப்பா நக்கிறீங்க, அம்மா வழியில பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இதே வந்து இஸ்லாயத்தில் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து பெரியப்பா சித்தப்பா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இதே வந்து அம்மா வழியில வந்தவங்களை விட்டுறாங்க. இதெல்லாம் இருக்கு. ஆனா கிறிஸ்துவத்துல எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறாங்கன்னு சொல்லி மதத்தையே அன்னைக்கு துன்புறுத்தி பத்தி பேசினவர் தான் இந்த பெரியார். அவருக்கு என்னன்னா, ஒரு பெண் உரிமைக்காக பேசக்கூடியவர் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? பெண் உரிமைக்காக பேசக்கூடியவர் அந்த பெண்ணின் நலன் கருதி இருக்கணுமா இல்லையா? அந்த காமமும் அந்த பெண்களோட நம்ம சொல்லக்கூடிய அந்த உறவு முறையுமே ஒழிச்சிட்டாலே எல்லாமே சரியாயிரும். அதனால வந்து நீ தகுதி தராதரம் தெரியாம தாய் தந்தை, அதாவது தந்தை கூட பிறந்த பிறப்புகளை தெரியாம தெரியாம நீ எங்க வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கோ அப்படிங்கிறது ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? இதை நான் நம்ம சொல்லல, சொன்னவர்கள் இருக்கு, அதை பத்தி தான் நம்ம பேசுறோம். உடனே தூக்கிட்டு நம்மள்ட்ட வந்துருவாங்க, ஐயோ வந்து இவரும் பேசியிருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பேசியது தவறு. அவர் அந்த காலத்துல பேசியிருக்காரு, அதனாலதான் அவர் வந்து அவருடைய சில விஷயங்களை விட்டுட்டாரு. சில இடங்கள்ல வந்து ஆரம்பத்துல வந்து கலைஞரே கலைஞர் எதிர்த்தவர் தானே, பெரியாரே தேச துரோக வழக்குல கைது செய்யணும்னு சொல்லி கலைஞர் பேசினாரா இல்லையா? அப்ப இவங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, வேணும்னா ஒட்டிக்குவாங்க. ஜீடு நாயரோட அந்த சர்வதிரி அலுவலகத்துல மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டு வரும் பொழுது ரெண்டு பேரும் கோத்து நடந்த அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்ப எல்லாத்தையும் எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஒரு கேவலமான வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்காரு. என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்ஸ்னா என் மனைவியா இருந்தாங்கன்னா, இப்ப ஒருத்தர் ஒருத்தர் மனைவி ஒருத்தர் அவர் கண அவர் கணவருக்கு மட்டும்தான் இருக்கணும் இல்ல, அதை தாண்டி அவர் யாருடன் வேணாலும் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். ஏ கேவலமா இல்ல இது? இதை யாரு? இதை பெரியார் பெரியார் தன் வாயிலாலே பேசுறாரு. அப்ப அதே போல அந்த கணவன் எத்தனை பெண்கள் வேணுமானாலும் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா எனக்கு புரியல. உயோ இது இதுனாலதான் ஒருவேளை மணியம்மையை நீங்க அந்த அலுவலகத்தை கையெழுத்து போட்டு வந்தப்ப ஜீடு நாயுடு பிடிச்சி இழுத்துட்டு வந்தாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அவர் சொன்னனால அந்த பார்வைக்கு பொறுக்க பார்க்கும்போது இந்த கேள்வி எழுது. அதுதான் உண்மை. அதுக்காக வந்து பெரியாரை இழிவுபடுத்திட்டார்னா, பெரியார் இழிவாக பேசினார், பெரியார் இழிவாக வாழ்ந்தார், இது இதுதான் உண்மை. இதை மறுக்க முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் நீங்க பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு பெரியார் தான் பெரியார் தான் பெரியார் தான் அப்படின்னா, அதை விட ஆகச்சிறந்த தத்துவங்களை வைத்திருக்கக்கூடிய எவ்வளவு ஆட்கள் இருக்காங்களே தமிழ்ல. தமிழை காட்டு முன்னாடி மொழி உன் தமிழ் தாய்க்கு என்ன பெரிய தமிழுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சான்னு கேட்டவர் தானே அவரு. இவ்வளவு ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து பெரியார் தான் பெரிய புடிங்கிங்கிற மாதிரி பேசுறது மிகவும் கேவலமா இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக கேவலமாக வாழ்ந்து பேசிய பெரியார் அவரை வழி இல்லாம அப்படியே அந்த அன்றைக்கு இருந்த தமிழை நேசிக்கக்கூடிய தலைவர்களை மிதித்து அவர்களுக்கு எதிராக பெரியார் வந்து பெரிய புரட்சி செய்த மாதிரி என்ன புரட்சி செய்யறாரு அப்படின்னா, தமிழை அல்லாதவர்கள் இந்த தமிழகத்தை ஆளுநருக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை ஈர வெங்காய வளர்த்தியும் செஞ்சது தந்தை பெரியார். தந்தை பெரியார்ல கணவர் பெரியார், மாமனார் பெரியார், பிள்ளையை கட்டி கொண்ட மருமக மறு மகள் எடுத்த பெரியார், இப்படி பல பட்டங்கள் உண்டு. இல்லைன்னு மறுக்க முடியாது. அவர் செஞ்ச கேள்விக்கு தான். இதுக்கு வேணா வந்தீங்கன்னா ஏதாவது கழட்டி பிடிச்சி அடிச்சு விடுவேன். கணவனாவும் இருந்திருக்கான், தந்தையாவும் இருந்திருக்கான், மாமனாராவும் இருந்திருக்கான். இருந்திருக்கானா இல்லையா? ஒரு ஒரு உறவு முறையில ஒருத்தன் இருந்திருக்காருன்னா இருந்திருக்காருன்னு அதான் சொல்றோம். அப்ப நீங்கள் சொல்லக்கூடிய மதிப்பு முக்கிய ஈவே ராமசாமி நாயக்கர் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படி ஒரு கேவலமாக வாழக்கூடிய ஒரு நபரை தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு இந்த திராவிட கும்பல்கள் தூக்கிக்கிட்டு வருது. இதுல மதிவதனிங்கிற அந்த பொண்ணு பேசுற பேசலாம் கேட்டா காது கொடுத்து கேட்க முடியல, வேணாம் அப்படின்னு நம்ம விடுறோம். அந்த பொண்ணு யாருன்னா அந்த பொண்ணோட இயல்பான பேர் என்னங்கிறது நமக்கு தெரியும். அது பின்புலம் என்ன, அது என்ன ஒரு இதுல இருந்து வந்தது. இந்த தமிழை தாய்மொழியாய் கொள்ளாத ஆஹ் ஒரு தெலுங்குயை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண் அன்னைக்கு வந்து அந்த பொண்ணு அந்த அவளை பேச்சு பேசுது, நம்ம அதை கேட்டு தெரியும். அதை பத்தி பேசணும், தனியாக நம்ம ஒரு காணொலி போடலாம். இதை விடுங்க, இப்ப கலைஞர் தான் சிறப்பானவர், கருணாநிதி தான் சிறப்பானவர் அப்படின்ட்டு அடுத்து வருவாங்க. அப்ப நம்ம என்னன்னா, கலைஞர் முதல் முதலாக எழுதிய வான்கோழி என்று ஒரு புத்தகம் இருக்கு. எப்படி முதல் முதல்ல கலைஞர் வான்கோழின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. பெரியாரின் வழியில வர்றாருல, பெரியாரின் வழியில் வந்த திராவிடமாச்சே, இந்த திராவிடத்துக்கு எல்லாமே இருக்குமே. அப்ப இந்த திராவிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த திராவிட வளர்ப்பில் வந்த பெரியார் வளர்ப்பில் வந்த கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் வான்கோழிங்கிற ஒரு புத்தகத்துல சொல்றாரு. முதல் முதல்ல கலைஞர் எழுதிய புத்தகத்துல ஆஹ் தன் மனைவிக்கு, அதாவது ஒரு மனைவிக்கு குழந்தை இல்லாததால், முதலாளியோட மனைவிக்கு குழந்தை இல்லாததால் வேலையாட்களை வைத்து குழந்தை பெற வைத்தது அப்படின்னு சொல்லி, அதாவது முதலாளியின் ஒப்புதலுடனே இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சிறப்பா எழுதியிருக்காரு. இது போல கதைகளை எழுதுறது திராவிடத்தோட வர்க்கமே அதானப்பா, திராவிடத்தோட மூளையே அதுதானே. இப்படி கேவலமாக வாழ்ந்து தமிழருக்கென்ற ஒரு அறம் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, ஒரு இலக்கியம் இருக்கு. அந்த இலக்கியத்துக்கு மாற்றா ஆரம்பத்துல இருந்து மனிதன் காடுகள்ல இருந்து எங்க வர ஆரம்பிக்கிறானோ தன் வாழ்க்கையை, எப்படி வந்து விலங்குகளை பார்த்து சில வேலைகளை செய்யறானோ, திரும்ப அங்கேயே கொண்டு போயிட்டு ஒரு மிருகம் தானே, ஒரு மிருகம் தானே. மிருகத்துல நிறைய மிருகத்தை சொல்லலாம், சிங்கம் சொல்லலாம், புலி சொல்லலாம், ஏன் நாய் தானே, நாயும் மிருகம் தானே. இப்படி ஒரு நாய் வேலை செய்யறது தானே இவர்களோட வேலை, இந்த திராவிடத்தோட திருவாளர்களோட வேலை. இப்படி கேள்வி, இப்படிப்பட்ட கோபம்லாம் வரும். இதை கேட்கும் பொழுது நமக்கு இந்த கோபம்லாம் வருமா வராதா? இப்படிப்பட்டவர்களை தோல் உரிக்கக்கூடிய கடமை இருக்குல்ல, அதான உண்மை. ரொம்ப நாட்களாவே அண்ணன் பெரியாரை தூக்கி பிடிக்கும் பொழுது, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் பெரியார் வழி வந்தவருக்கும் இதை வழி நடத்தக்கும் வித்தியாசங்களும் அண்ணனை சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஆரம்பத்துல பெரியாரை பத்தி அண்ணன் பேசும்பொழுது நமக்கே வந்து பெரியாரை பத்தி பேசுறதா கொஞ்சம் ஒரு அப்படியே அமைதியா போவோம். சரி போய் எதுக்கு செத்த பையில பிடிச்சி திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு அண்ணன் விட்டுறாருன்னு. இன்னைக்கு சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி அண்ணன் சீமான இந்த யாரும் இந்த லூசு பையா சூப்பாவியா ஏதோ சூப்பான்னு தெரியல, உம் அதாவது குச்சைசு கோணைசு அப்படின்னு சொல்ல வந்து நீங்க தவறா நினைச்சுக்க வேணாம். இப்படி பேசக்கூடிய இந்த நபரை விட்டு ஒரு மேடையை போட்டு பேசும் பொழுது கோபம் வரும்ல. விரல் கூட சுப்பி இருக்கலாம் அவரு, அதனால நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க, தவறா சொல்ல வரல. விரல் சூப்பாவி இருக்கார்ல, அவர் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டாரு, பேசிட்டாரு. இப்படி பல ஆட்களை வைத்து பேசும் பொழுது கோபம் வருமா வராதா? கொள்கை என்னன்னு கேட்டா பெரியாரை ஒழிக்கிறதா கொள்கை, திராவிடத்தோட வேறு என்ன பெரியார் தானே, அப்ப பெரியார் ஒழிக்கிறதா கொள்கை, ஈவே ராமசாமி நாயகரை பத்தி நீ பேசினா ஒழிக்கிறதா கொள்கை, முடிஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டார்ல, அதானே உண்மை.
அப்ப எதன் அடிப்படையில இந்த திராவிட திருவாளர்கள் வாழ்கிறார்கள்? பெரியாரோட பேரை சொல்லி நீங்க ஓட்டு கேட்டு பாருங்களேன். போ கோயில், ஒரு கோயில் இருக்கும், கோயில்ல பெரிய கும்பல் இருக்கும், போறீங்க தேர்தல் நேரம், ஐயா வணக்கம், பெரியாரோட கொள்கையை பின்பற்றுவோம், கடவுள் என்பதே கிடையாது, இங்க கடவுளே கிடையாது, கடவுளை கும்பிடவே கூடாது, இதுதான் பெரியார் ஆதரிச்சாரு, தயவுசெய்து கோயில்ல இருந்து ஒளிஞ்சு போ, வந்துருங்க, கோயிலை ஒளிச்சிருங்க, நாங்க எங்களை நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு ஐயா ஸ்டாலினை சொல்ல சொல்லு. தேவாலயங்களுக்கு போயிட்டு பரமண்டலத்திற்கும் பரமபிதா ஒரு பாவி, அதை கும்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க. பெரியார் பேசுறது இடஒதுக்கீடு கொடுத்தோம்ல, இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு அதிகமா, இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவருக்கும் கொடுத்த இடஒதுக்கீடு அடி அடிப்படை அதிகமானனால இன்னைக்கு நம்ம வந்து மலத்தை விட்டுட்டு, அதாவது சாணியை விட்டுட்டு மலத்தில் கால் வைப்பதற்கு சமம்னா எப்படி ஒரு கேவலமான ஒரு இதை சொல்லுவாரு? நீரா சம உரிமை பெற்று கொடுத்த? ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, கோயில்ல எதுக்குறீல, கோயிலுக்குள்ள போக மாட்டேன், கோயிலுக்கு ஒரு சாமியே இல்லைங்கிறீல, அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு வந்து சம உரிமை பெற்றுக் கொடுத்து கோயிலுக்கு போற வச்சேனே, உன் கொள்கை கோட்பாடு தவறா இருக்கா இல்லையா? அதாவது முந்தானத்து ஒரு பேச்சு பேச வேண்டியது, மறுநாள் ஒரு பேச்சு பேச வேண்டியது. இன்னைக்கு நீ உட்கார்ந்துகிட்டு அண்ணன் சீமானையும் தமிழ் தேசியம் தவறாக பேசும் பொழுது கோபம் இருக்கா இல்லையா? இப்படி நிறைய வேலைகளை, கேவலமான வேலைகளை செய்யறது யாரு அப்படின்னா இந்த திராவிட திருவாளர்கள். அது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் இவர்கள் வாழ வேண்டிய நாட்டிலே தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இவர் நம்மளோட நாட்டில் ஆட்டையை போட்டு வாழ்றவங்க தான் உண்மை. இது பேசினா பெருசா போய்கிட்டே இருக்கும். அதனால பெரியார் பேசியது உண்மை, மறுக்க முடியாது. ஐயா மணியரசன் பேசியிருக்காரு, பெரியாரோடையே இருந்த அன்வரா ஐயா ஒருத்தர் அன்வர் அவர் சொல்லியிருக்காரு, அவனை பத்தி எல்லாம் பேசாதீங்க, கெட்ட கோவம் எனக்கு வரும்ட்டு அவரோட பயணித்த அன்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. இப்படி நிறைய பேர்கள் பேசியிருக்காங்களே, இல்லைன்னு மறுக்க முடியாது, மறுக்கவே முடியாது. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன? சந்தோஷமா இரு, யாருக்கும் மதிப்பு கொடுக்காத, உனக்கு யார் கூட தோணுதோ அவங்க கூட என்ஜாய்மெண்டா இருன்னு சொன்னது யாரு? இப்படி பெரியார் சொன்னதா வீரமணியை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அப்ப கேவலமா இல்ல? அப்ப இந்த இந்த கூட்டம் எப்படி வாழ்ந்திருக்குன்னு பாருங்க. அதனால தயவு செய்து மக்கள் உணர்ந்துகிட்டு இது ஒரு பெரிய பொருட்டா எடுக்காம இடது கையில தூக்கி தள்ளி விட்டு இல்ல இடது கால் எட்டி வச்சுட்டு இது ஒரு விஷயமா போறா அப்படின்ட்டு போனீங்கன்னா நல்லது. நன்றி.